பரஞ்ஜோதி மஹான். எந்நூலுக்கும் இந்நூலே மூலம். நான் கடவுள். சூரியன். சூரியன் என்ற வடிவம் தனியாகவோ பலவாகவோ கிடையாது. அந்தந்த உலகங்கள் சுற்றும் வேகத்திற்கு தக்கவாறு பெரிதாகவும் சிறிதாகவும் எல்லாவற்றிற்கும் காரணமான அக்னி சூரிய வடிவமாக தெரிகின்றது. இந்த சூரியனின் வெப்பத்தின் விளைவே பாம்பாகவும் மற்ற உயிர் பிராணிகளின் விஷமாகவும் விளைகின்றது. மற்றும் நஞ்சு, பாஷாணம், வீரம், பூரம் முதலிய நச்சு பொருள்களாக உற்பத்தியாகின்றன. இச்சூரியனின் வெப்பம் குறைந்த பாகங்களிலே உள்ள நச்சுயிர்களுக்கு நச்சு சக்தி குறைவே. இதை போன்று உடலில் தவ உரு கனல் உள்ளவர்களுக்கும் மூலக்கனல் உள்ள தவ குருக்களுக்கும் சொல்லில் விஷ சக்தி உண்டு. அதனால் குருக்களிடத்திலேயோ மற்ற பெரியோர்களிடத்திலேயோ உண்மைக்கு மாறாக நடக்காதீர்கள். மற்றும் சிலருக்கு கண்களிலும் இவ்விஷ சக்தி அதிகம் உண்டு. அதனால் அவர்களது கண் பார்வை பட்டவுடன் பல கோளாறுகள் உண்டாவது இயல்பு. அப்படிப்பட்ட உடல் சம்பந்தமான கோளாறுகளை அறிவுடையோர் அந்த பார்வைப்பட்ட இடங்களில் தம் கண்ணால் ஐந்து நிமிடம் கூர்மையாக கண்ணை இமையாதபடி பார்வையை அதன் பேரில் செலுத்தினால் அக்கண் திருஷ்டியின் கோளாறுகள் நீங்கிவிடும். ஒரு தடவையோ அல்லது மூன்று தடவையோ பார்த்தால் போதும். கண் திருஷ்டியுள்ள கண்ணுடையவர்களை நீங்கள் குறை சொல்லிவிடக் கூடாது. அதற்கு காரணம் அவர்களல்ல, அவர்களது கண்களில் உள்ள விஷ சக்தியே ஆகும். ஆராய்தல். மரத்தின் சுவையை மரம் அறியாததால் அதற்கு ஓரறிவாகும். சுவை அறிந்து இன்புறும் அறிவுள்ள மக்களே, இன்பிப்பானேன்? இன்பிப்பது எது? இன்பித்ததெங்கே? நகர்ந்து நுகர்ந்து எங்கே செல்வது, எங்கே சென்றிருப்பது என்றறியாதது ஈரறிவாகும். நடந்து சென்று அமைதி பெறும் ஆறறிவுள்ள மக்களே, எங்கு வந்திருக்கின்றீர்கள்? வந்த காரியம் என்ன? நகர்ந்து நுகர்ந்து கேட்டு கேட்பது இன்னதென்று அறியாததே மூவறிவாகும். கேட்டு சொல் சுவை எழுத்துக்குரிய ஆறறிவுள்ள மக்களே, எதனால் பேசினீர்கள்? பேச்சின் முடிவெங்கே? நகர்ந்து நுகர்ந்து கேட்டு விழித்து பார்த்தது இன்னதென்றறியாததே நான்காம் அறிவாகும். பார்த்த இடமெல்லாம் அறிவில் பதித்து வைத்திருக்கும் ஆறறிவுள்ள மக்களே, பார்த்த பொருளெல்லாம் எது? பார்த்து இன்பித்திருப்பது எதற்காக? நகர்ந்து நுகர்ந்து கேட்டு விழித்து தெளிந்து எது செய்து முடிப்பதென்றறியாததே ஐயறிவாகும். நாடிய காரியம் பூர்த்தி செய்யும் ஆறறிவுள்ள மக்களே, எதை செய்வது, எதை செய்யாதிருப்பது? நகர்ந்து நுகர்ந்து கேட்டு விழித்து தெளிந்து தேர்ந்து மனிதனாய் வந்த பெருமையை அறியாததே ஆறறிவாகும். ஆறறிவையும் கொண்டு நடத்துகின்ற ஆறறிவுள்ள மக்களே, அறிந்ததெல்லாம் சரி, நீங்கள் அறிந்த மேல்நிலை எது?
ஆறறிவிலும் ஆறறிவாய் அவ்வாறறிவிலும் அவ்வாறறிவாய் அறிந்து பார்ப்பீர்களாகில் மூல முழுமையும் உங்கள் அறிவால் அறிந்து கொள்வீர்கள். மகிழ்ந்த மனப்பான்மை எல்லோருக்கும் பொது. உண்மையால் எங்கும் சிறப்பு. அறிவின் தெளிவே அமைதி. உணர்வால் உண்டாவது உயர்நிலை. சூரியனை மேகம் மறைப்பது போல் உங்கள் ஐயப்பாடு அறிவின் விளக்கத்தை மறைக்கிறது. வெளிச்சத்தை சுவர் தடுத்து கொள்ளுதல் போல் உங்களுடைய அறிவின் விளக்கத்தை பகைமை தடுத்து கொள்ளுகிறது. ஐயுறவை ஆராய்ச்சியாலும் அனுபவமுடையோர் மூலமாகவும் தீர்த்து கொள்ளுங்கள். பகைமை கொள்ளுகின்ற மனப்பான்மையை இன்றே விட்டு ஒழியுங்கள். அணுக்கள். அவனே அணு, அணுவே அவன். ஆதி நான் என்ற ஒரு அணு இன்று அணுவாக இல்லை, அதுவே நெருப்பாக பெருகிக் கொண்டே இருக்கிறது. நான் என்ற வியாபகம் நினைப்பு, நான் என்ற வேகம் நாதம், நான் என்ற அரூப ரூபம் நெருப்பு. அந்நெருப்பின் பொறிகளை அணுக்கள், நெருப்பின் உருவமே சூரியன், அணுக்களின் மயமே வெளி அல்லது வெட்டவெளி ஆகாயம். அணுக்களின் செயல். அணுக்களின் வேக குறைவே கானல், அணுக்களின் சேர்க்கை நீர், அணுக்களின் உறைதலே நிலம், அணுக்களின் அலைகளை காற்று, அணுக்களின் வெப்பமே அக்னி. அணு இவ்வணுக்கள் சுமார் நூறாயிரம் சேர்ந்ததை விஞ்ஞான துறையில் இதனை அணு ஆட்டம் என்பர். ஒவ்வொரு அணுவிலும் துணிவு, நினைப்பு, ஓசை, நெருப்பு ஆகிய இவை நான்கும் சேர்ந்தே இருக்கின்றன. ஆகாயம். அணுக்கள் பரவி நிறைந்து அணுமயமாக இருப்பதே ஆகாயம் அல்லது வெட்டவெளி. இந்த ஆகாயத்திற்கு சொர்க்கலோகம், சூக்ஷ்மலோகம், நிர்வாணலோகம் என்று அவரவர் அறிவிற்கு தக்கவாறு பெயர் வைப்பதுண்டு. ஆகாயமே நீராகிறது. நீர் மகா காரண நெருப்பிலிருந்து பிரிந்து வரும் அணுக்கள் ஆகாயமாகி பல கோடி மைலுக்கு இப்பால் வர வர வேகம் தணிந்து அணுக்களின் கூட்டுறவால் கூடியதே நீர். பூமி. நீரில் நிலம். நீராயிருந்த அணுக்கள் ஒன்றுடன் ஒன்று சேர்ந்து உறைய உறைய நாளடைவில் நிலமாகின்றன. இந்த வெப்பத்தின் விளைவால் கல், பாறை, மலை, இரும்பு, பித்தளை, செம்பு, ஈயம், வெள்ளி, பொன், தங்கம், பச்சை, பவளம், நீலம், முத்து, வைடூரியம், கோமேதகம் முதலியன உற்பத்தி ஆகின்றன. இவையெல்லாம் சேர்ந்ததே நிலம். பூமி. இப்படி உண்டானவை இந்த பூமி ஒன்று மட்டுமல்ல, அங்கங்குள்ள அணுக்கள் ஒன்று சேர்ந்து எத்தனையோ உலகங்களாகவும் நட்சத்திரங்களாகவும் இருந்து வருகின்றன. நாம் வாழ்கின்ற இவ்வுலகிற்கு பூமி என்று பெயர். சந்திரன். பூமி உண்டாகி வெகு காலத்திற்கு பின் சந்திரன் உண்டானது. இன்னும் வெகு காலத்திற்கு பின் பூமியின் அருகில் மற்றொரு சந்திரனும் உண்டாகலாம். பூமியின் அண்மையில் சந்திரன் இருப்பதால் பூமியின் இழுக்கும் சக்திக்கு உட்பட்டு சந்திரன் தன்னைத்தானே சுழன்று சுற்றறிந்து கொண்டும் பூமியையும் சுற்றி கொள்கிறது.
பூமியும் சந்திரனும் ஒரே அளவினுடைய வேகத்தில் சுழன்று சுற்றி கொண்டிருப்பதாலும் சந்திரனின் உருவத்தை விட பூமியின் உருவம் இருபத்தி ஒன்பதே கால் மடங்கு அளவில் பெரியதாக இருப்பதாலும் பூமி சந்திரன் இவ்விரண்டும் சுழன்று சுற்றும் வேகத்தில் சூரிய வெளிச்சத்தை பூமி சந்திரன் தடுத்து கொள்ளும் பகுதிக்கு தக்கவாறு வளர்பிறை, தேய்பிறை, பௌர்ணமி, அமாவாசை, சந்திர கிரகணம், சூரிய கிரகணம் ஆகிய இவை உண்டாகின்றன. சந்திரனின் செயல். சந்திரன் மூலமாக சூரிய வெளிச்சம் பிரதிபலித்து நமக்கு நிலா வெளிச்சம் கிடைக்கிறது. இதனால் உலகத்திற்கு குளிர்ச்சி, அமைதி, பூரிப்பு, உற்சாகம் இவைகள் உண்டாகின்றன. சந்திரனின் வெளிச்சத்தில் இரவு ஒரு மணி வரையில் இருந்தால் பாதகமில்லை. சந்திரன் வெளிச்சம் மேலே படும்படியாக படுக்கக்கூடாது. அதனால் வாதரோகம், சீதளம் இவை போன்ற வியாதிகள் உண்டாகும். குற்றமற்ற குணமும் குறை சொல்லா நெஞ்சமும் குருவை அடைவதற்கும், அன்பும் ஆதரிப்பும் அவசரமும் அருளை அடைவதற்கும், தானம் தர்மம் தயாலம் தவம் ஆகிய இவை தன்னிலை அடைவதற்கும், திருமணம் திருப்தி திருப்புகழ் ஆகிய இவை அறிவின் சிறப்பை அடைவதற்கும், யாகத்தால் பொருள் விரயம் உண்டாதலும், தியாகத்தால் இருப்பதை கண்டதை நிறவுதலும் சொல்லுதலும், யோகத்தால் உடலை திடப்படுத்த முயற்சித்தலும், ஞானம் விவேகத்தால் எல்லாவற்றையும் அறிதலுமாகும். மதியுடையோரை மதியா மதியாத மடையனும், மதியுடையோரை அண்டியும் அறிவு வளர்ச்சியடையாத மடையனும், மதியுடையோரை அண்டியும் அவரை மதிக்காத மடையனும் மக்களுக்கு பெருந்துன்பத்தை விளைவிப்பான். அன்பும் பண்பும் கூடிய இருதயத்தில் மனமும் மதியும் ஒன்றாய் ஒளிவிடும். காற்று. பூமி உருவ தோற்றமாகி விட்டதால் ஆகாயமாயுள்ள அணுக்களின் வேக அலைகள் பூமியில் மோதி சேருவதும் எதிர்நோக்கி செல்லுவதுமாக இருக்கின்றன. அணுக்களின் அலையே காற்று. பூமிக்கு வெகு உயரத்தில் அணுக்கள் மோதுதலில்லாததால் அங்கே காற்று இல்லை. அணுக்களுடைய அலையின் வேகத்திற்கு சூறாவளி அல்லது சுழற்காற்று என்று பெயர். நெருப்பு. வான், நீர், நிலம், காற்று, நெருப்பு இவைகளின் மோதுதலே யுத்தம். நெருப்பு. அண்டம் பூத்து அருள் பூத்து அண்டமும் பிண்டமும் நிறைந்த ஒரு மொழியும் பூத்து ஆணையாகிய இடமும் பூத்து மதி பூத்து கம்பமும் காரணமாய் பாளமும் பூத்து அருளோடு நிறைந்த கருவும் பூத்து கனமான மெய்யுணர்வும் பூத்து கபாலமும் பூத்து கருணைக்குரிய கண்ணின் பூத்து கருத்துக்கிசைந்த சூக்ஷ்ம காரணமும் பூத்து குறையில்லா குணங்களும் பூத்து நிறைவெல்லாம் நிறைவே நிறைந்ததின் பின் கடமாகிய இடமாய் இணைந்துள்ள பருப்பொருள் ஐம்பெரும் பூத அணுக்களும் பூத்து அன்போடு அருளோடு அலையோடு அலையாய் அருட்பெரும் ஜோதியினுட் புகுந்த பூத்த வடிவாய் அங்கிங்கெனாதபடி எங்குமாய் ஏகமாய் இரண்டர கலப்போம் கலப்பீர் கருத்து வடிவாகிய நான் நாம் பசியோ பல யுக நான் பசி. கண்டு கிடைத்த பொருளோ மிக ருசிகரமேல் சத்துடையது. என்னை சூழ்ந்திருந்த இலந்தை முள் வேலியோ அகல உயரமுள்ளது. அதில் யதார்த்த துணிவின் அக்னியை வைத்ததால் வேலியும் எரிந்து அதிலிருந்த துர்கண கொடிய விஷ ஜந்துக்களும் மடிந்தன. பசியும் தீர்ந்தது. வேலியில்லா பரவெளியும் கடந்தேன் அடைந்தேன். அடைந்தோனின் பெயரே பரஞ்சோதியாம். என் இருதய மலர்களே, அன்பு கனியட்டும், அறிவு விரியட்டும், அருள் நிறையட்டும், கரு திரளட்டும், கனல் உருகட்டும், கடம் ஒளி வீசட்டும், ஆனந்த சமரசம் அண்டபிண்ட சராசரங்களெல்லாம் நிறைந்து அமைதி பெருகட்டும். பெருகியது பெருகும். ஆகாயத்தின் செயல். உருவங்கள் உண்டாவதும் உண்டாகிய உருவம் அழிந்து உருவே இல்லாது மறுபடியும் ஆகாயமாகி விடுவதும் ஆகாயத்தின் செயலாகும். உலக மக்களே, உங்களின் நன்மையும் தீமையும் உலகில் எப்போதும் இருக்கும். ஆகையால் நன்மையை மிகுதிப்படுத்த ஜாதி மத பேத குரோதங்கள் இல்லாது ஒன்றுபட்டிருங்கள். நீரின் செயல் மேலுள்ளதை கீழுக்கே கொண்டு வரும். அன்பில் நிரந்தரமாக இருப்பினும் மந்தபுத்தி மடமை அடிமைக்கு ஆளாகி விடாதீர்கள். அன்பில் நீராயிருந்தால் பள்ளம் நிரவியும் பள்ளம் பள்ளமே. அன்பில் நெருப்பாயிருங்கள். அவர் குளிரும் காய்வார். அவர்களின் அழுக்கும் எரிந்து அறிவும் பிரகாசிக்கும். மண்ணின் செயல் வேற்றுமை ஒற்றுமையோடு பற்பல உருவங்களாகி தோன்றுவதே மண்ணின் செயலாகும். அதுபோன்றே உருவங்களின் செயல் அனுபவத்தின் வேற்றுமை ஒற்றுமைகளை தவிர்த்து அப்பால் ஒரு செயலும் இல்லை என்று அறிந்து கொள்ளுங்கள். காற்றின் செயல் ஒரு இடத்து பொருளை அசைத்து மறு இடத்திற்கு மாற்றும். அதுபோன்று முயற்சியிலும் ஆராய்ச்சியிலும் மிக்குயர்ந்து ஐயப்பாட்டையும் அசைவையும் விட்டொழியுங்கள். நெருப்பின் செயல் கீழுள்ள பொருளை மேலே கொண்டு செல்லும். அதுபோன்று ஒழுக்கம் பெருந்தன்மையுடன் பற்றற்ற நிலையில் இருந்து கொண்டு பெரும் அறிவாளிகளாக மேல் நோக்கி செல்லுங்கள். அணுக்களின் சேர்க்கையும் பிரிவும் சேர்ந்ததே உருவ வளர்ச்சி. ஒரு மனிதனின் சுமார் நாற்பத்தி ஐந்து வயது வரை சேருதல் அணுக்கள் மிகுதியாகவும் பிரிதல் அணுக்கள் குறைவாகவும் இருக்கும். நாற்பத்தி ஐந்து வயதுக்கு பின் பிரிதல் அணுக்கள் மிகுதியாகவும் சேருதல் அணுக்கள் குறைவாகவும் இருப்பதால் தளர்ச்சிக்கு காரணமாகின்றன. அதுபோன்றே பூமியில் உற்பத்தியாகும் உருவங்கள் எல்லாம். அணுக்களை காணும் உபாயம். பகல் பனிரெண்டு மணிக்குள் நீர் நிரம்பிய ஏரிக்கரையிலுள்ள மர நிழலில் இருந்து கொண்டு ஏரிக்கு மேல் சுமார் ஒரு பனை மர உயரத்தில் பார்த்தால் ரசம் பூசிய கண்ணாடி துணுக்குகளின் மின்னல் போல கால் அல்லது அரை அங்குல அகலத்திலும் இரண்டு முதல் மூன்று அங்குல நீளத்திலும் நெளிந்து போராடும் பல கோடி அணுக்களின் அலையை காணலாம். மெய்யுணர்வாளர்கள் நிலா காலங்களில் நிழலில் இருந்து கொண்டு நிலாவின் வெளிச்சத்தை நோக்கி உணர்வை கவனித்தால் சிறிது நேரத்தில் அணுக்கள் பெருங்குழப்பத்துடன் வேப்ப இலையை போன்று வந்து வந்து குவிந்து வௌவால் போன்று மாறும். இதனை பார்க்க பார்க்க மிக இன்பமாக இருக்கும். இருட்டு காலங்களில் தனியாக இருந்து உணர்வை கவனித்தால் அங்குள்ள இருள் கூடை கூடையாக கிளம்பி கிளம்பி அணுக்களின் வெளிச்சம் செஞ்சுடராய் பின் வெளிச்சமாய் தெரிவதும் உண்டு. அப்போது உணர்வு மிகும். நமது உடம்பில் படும் காற்று, வெளியிலுள்ள ஒலி, நறுமணம் இவைகளின் ஊற்றுணர்ச்சி உடம்பில் ஏற்படுவது அணுக்களின் மோதுதலேயாகும்.
அணுக்களின் பிரிதல். உலகத்தில் எரியும் நெருப்பு, விளக்குகளின் வெளிச்சம், பட்டுப்போன மரங்கள், வெட்டிய மரங்கள், பூமியிலிருந்து வெட்டி எடுக்கப்பட்ட உலோகங்கள், கட்டி முடித்த கட்டிடங்கள், உடுக்கும் உடைகள், அணியும் அணிகலன்கள், பாத்திரங்கள், நறுமணப் பொருள்கள் ஆகிய இவைகளிலிருந்து எப்போதும் அணுக்கள் பிரிந்து கொண்டே இருக்கின்றன. கடலை கடந்தது அலை, அலையை கடந்தது ஆவி, ஆவியை கடந்தது அணு, நெருப்பை கடந்தது புகை, புகையை கடந்தது வெப்பம், வெப்பத்தை கடந்தது அணு, உடலை கடந்தது வேர்வை, வேர்வையை கடந்தது வாடை, வாடையை கடந்தது அணு, கடலை கடந்தது நிலம், நிலத்தை கடந்தது மலை, மலையை கடந்தது மரம், மரத்தை கடந்தது சுவை, சுவையை கடந்தது அறிவு, அறிவை அறிந்தவன் ஆசான், தாரத்தை கடந்தது குழந்தை, குழந்தையை கடந்தது அன்பு, அன்பை கடந்தது அறிவு, அறிவு உள்ளது அனுபவத்தில், அணுவை கடந்தது நெருப்பு, நெருப்பை கடந்தது நாதம், நாதத்தை கடந்தது நினைப்பு, நினைப்பாய் உள்ளவன் நானே நான். சக்தி. அணுக்கள் கூடிய வேகமே சக்தி. சுமார் நூறாயிரம் அணுக்களின் சேர்க்கையே பூத கண்ணாடியில் தெரியும் சிறு கிருமி. அது போன்ற அநேக மடங்கு சிறு கிருமிகள் சேர்ந்தது ஒரு பெரிய உருவம். அது அந்த உருவத்தாலேயே சக்தியின் வல்லமை தெரிய வரும். அச்சக்தியெல்லாம் அறியக்கூடியது மனிதனின் பகுத்தறியும் சக்தி.
ஓம் தொடரும்.